அடியாத்தி, இங்க என்னையா நடந்துகிட்டு இருக்கு?
ஏக்கா, நம்ம வீட்டுல என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு வேவு பாக்குறதுக்கு ஆத்தா மக ரெண்டு பேரும் இங்க வந்து இருந்திருக்காங்க. சரியா ஆர்த்திய கரைச்சு ஊத்தவும் மண்டையில புடிச்சு எரிஞ்சு இப்ப இந்த குண்டாங்குள்ள மாட்டிக்கிட்டு கிடக்குறாக்கா.
அடியே ராட்சசி, உன் மண்டையில ஏதாவது இருக்குது?
ஏற்கனவே மண்டையில இருக்கிறத எடுக்க முடியலையா, இதுல தனியா வேற மண்டையில இருக்கா. போவியா அங்கிட்டு.
இந்த வாய்க்கு தாண்டி இப்படி வந்து படுத்து கிடக்குற.
ஆமா, எனக்கு ஆசை பாரு வந்து படுத்து கிடக்கணும்னு.
ஏக்கா, அந்த அருவாவை குடுக்கா, வெட்டி பாப்போம்.
என்னது வெட்டி பாக்குறீங்களா?
ஆமா, இப்ப தலையில இதை மாட்டிக்கிட்டு கிடக்குறியே, எடுக்கவும் முடியல. இப்ப என்ன பண்றது? வெட்டி தானே எடுக்கணும்.
இந்தாயா, இத வச்சு அறுத்து பாரு, அறுக்குதான்னு.
ஐயோ, நீ பாட்டுக்கு அவசரத்துலயும் கோபத்துலயும் கையை தவறி ஏதாவது வெட்டி போடாதையா, பயமா இருக்கியா. யோ, என் மேல எம்புட்டு கோபம் இருந்தாலும் அதை அப்புறமேட்டுக்கு வச்சுக்கையா. கைய வச்சு வெட்டி கண்ணா பின்னா ஆக்கி போடாதையா.
முதல்ல நீ வாய மூடு.
ஐயோ, பயமா இருக்குதே.
ஐயா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இதுல அறுத்தா இன்னைக்கு முழுக்க அறுத்துக்கிட்டு தான் கிடக்கணும். இரு, நான் போய் அதை எடுத்துட்டு வரேன்.
சரிக்கா, போய் எடுத்துட்டு வா.
ஐயோ கடவுளே, இது அதான்றாளுக, ஆனா எதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாளுகளே. என்னத்தையா உங்க அக்கா எடுக்க போயிருக்கா?
வரும்போது தெரியும்.
ஆமா, என் கண்ணு ரெண்டு இந்த குண்டாங்குள்ள மாட்டி கிடக்குது, வரும்போது தெரியுமா.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இப்படியே கடன் விட்டுட்டு போயிருவேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் போயிடாதையா, மன்னிச்சிரியா, எதையாவது ஒண்ணு பண்ணி எடுத்து விடியா, மூச்சு முட்டுதியா.
இதுதாக்கா சரி, எடுத்துட்டு வாக்கா, எடுத்துட்டு வாக்கா.
யோ, என்னத்தையா எடுத்துட்டு வந்திருக்கா?
ஊர் முழுக்க உன் வாயை வச்சு ரம்பமா அறுத்து எடுக்கிறல எல்லாத்தையும், அதான் உன் தலையில மாட்டிருக்கிற அறுத்து எடுக்கலான்னு தான் ரம்பத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்னது ரம்பமா?
ஐயா, அவளை தூக்கி புடி, நானே அறுக்கிறேன்.
வாக்கா, இப்ப வந்து அறுத்து எடுக்கா.
ஐயோ ஐயோ, பல்லு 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 பல்லு, ஐயோ எட்ரி எட்ரி எட்ரி.
யாரு இப்படியெல்லாம் பண்ணாலும் எடுக்க முடியாது, ஒழுங்கா அமைதியா இரு.
அடியே கொலவெறி பிடிச்ச நாத்த நாரே, உனக்கு என்னடி பாவம் பண்ண இருக்கிற கோவத்தெல்லாம் இதை வச்சா இருக்கலாம்னு பாக்குறியா? வேணாயா, என்ன ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயா.
ஆஸ்பத்திரிக்கு போனா மட்டும் என்ன அறுத்து தானே எடுப்பாங்க.
முன்ன பின்ன தெரியாத டாக்டர் கிட்ட கூட வெட்டு வாங்கிடலாம் போலடி, ஆனா உன்கிட்ட வெட்டு வாங்குறதாண்டி அசிங்கம். என்ன ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க, என்ன ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க.
இப்படி பேசுற பேச்சுக்கு நாக்கையும் சேர்த்து அறுத்து விட்டு வர சொல்லுடா தம்பி.
சரிக்கா, நவுரு. இது ஏன்னா வந்து உசுர் எடுக்குதுன்னு தெரியல. இது ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போய் சேர்க்கலாம். தூக்கு உங்க அம்மாவை.
ஏமா இருந்துட்டு போலாம்ல, போறேன் போறேன் இருக்கிற. மா புரிஞ்சுக்கோமா, நீயும் உங்க அம்மா மாதிரியே பழகு. உங்க அம்மாவும் இப்படிதான் கல்யாணம் ஆன புதுசுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த வீட்டை விட்டு வந்து அங்க 2 நாள் இருடினால இருக்க மாட்டா. நீயும் அதே மாதிரியே. பெத்தவங்களுக்கு ஆசை இருக்கும்ல, புள்ள நம்ம வீட்டுல வந்து இருக்கணும் வைக்கணும்னு. அதுவும் இந்த மாதிரி நேரத்துல ராத்திரி நேரத்துல போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணுனா என்ன பண்றது? இருந்துட்டு போமா, என்ன அவசரம்? அதானே உங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா? இருக்கட்டும்னு நான் சொல்லவா? அவங்களாம் இருக்க சொல்லுவாங்க, சொல்லு. ஐயோ பெரியம்மா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பெரியம்மா. ஏமா எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா இந்த மாதிரி நேரத்தில் இங்கே வச்சு உன்னை பார்க்கணும் வைக்கணும்னு? ஆ? இப்படி வராம இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் வந்திருக்க. இருமா, இவகிட்ட கேட்டாலாம் வலிக்கு வரமாட்டா. மாப்பிள்ளை வரட்டும், மாப்பிள்ளைகிட்டே நான் கேட்டுக்கிறேன். இந்த மாப்பிள்ளையே வந்துட்டு அப்படியே. ஏ சந்தோஷ், இன்னைக்கு ராத்திரி போய் தான் ஆகணுமா? காலையில எதுவும் முக்கியமான வேலை எதுவும் இருக்குதா என்ன?
இல்லத்த.
அப்புறம் என்ன, இருந்துட்டு போலாம்ல?
இல்லத்த, வீட்டுல அம்மா கிட்ட எதுவும் சொல்லாம வந்துட்டோம்.
போன் இருக்குல்ல, சொல்லிட்டா போச்சு. ஆமா மாப்பிள்ள, இருங்க மாப்பிள்ள, எங்களுக்கும் ஆசை இருக்கும்ல இந்த மாதிரி நேரத்துல புள்ளையும் மாப்பிள்ளையும் வீட்டில் வச்சு பார்க்கணும் வைக்கணும்னு. நீங்களும் வரவும் மாட்டேங்கிறீங்க, இருங்களே.
மகாவும் ரொம்ப நாளா அவங்க அப்பா கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா. ஆனா அந்த மாமா தான் புரிஞ்சுக்காம இருக்காங்க. இங்க இருக்கிற நேரமாவது மகா அவங்க அப்பாவை பார்த்த மாதிரி இருக்கும், மகா கொஞ்சம் சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கும்.
என்னையா யோசிச்சுக்கிட்டு இருக்க?
இல்ல இருந்துட்டு வரட்டும்.
இருந்துட்டு வரட்டுமா? என்ன இருந்துட்டு போங்க ரெண்டு பேரும்.
ஆமா மகா, அதான் அத்தைங்க எல்லாம் கேக்குறாங்கல்ல, இருந்துட்டே போவோம்.
மாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் துணி எதுவும் எடுத்துட்டு வரல, இதோட இருக்க முடியுமா? ஏமா உன்னோட பழைய நைட்டி எல்லாம் தான் இங்க கிடக்குல, அதுல ஒன்னு எடுத்து போட்டுக்க. மா முதல்ல மாதிரி இருந்தா கரெக்டா இருக்கும், இப்ப இந்த மாதிரி நேரத்துல எப்படிமா? சரி அப்ப உங்க அண்ணியோட நைட்டி வீட்டுல இருக்கு, அதை வேணா எடுத்துட்டு வரேன். ஐயோ பெரியம்மா, அண்ணி என்ன விட ஹைட், அவங்களோடதெல்லாம் போட்டா தர கூட்டம். எனக்கு கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டு எதையாவது ஒரு சாக்கு சொல்ற மாதிரி எனக்கு தெரியுது.
மகா அப்படின்னா நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ இல்ல மாமா.
அதான் எல்லாரும் கேக்குறாங்க, வாரேன் வரேன்னு சொன்னா எப்படி? அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல. இருங்க, நான் போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன்.
இல்ல வீட்டுல யார்கிட்டயுமே சொல்லல.
அதெல்லாம் நான் சொல்லி எடுத்துட்டு வரேன், நீங்க கம்முன்னு போங்க. அத்தை நீங்க கூட்டிட்டு போங்க அத்தை.
அம்மா அப்பா இருப்பாருமா, அதான். உங்க அப்பனாவது சுப்பனாவது முதல்ல மாதிரியெல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் ஒண்ணுனா நான் ரெண்டுன்னு சொல்லுவேன். அவர் சின்னதா முறைச்சா நான் பெருசா முறைப்பேன். அதுலயே பொட்டி பம்பா சுருண்டுருவாரு. நீ வா கம்முன்னு, ஏதாவது அந்த மனுஷன் பேசிடுவது. ஐயா நீங்க போய் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க மாமா.
ஆ சரிம்மா, நீ உள்ள போ.
சரி உள்ள வாங்க சம்மந்தி. இல்லைங்க சம்மந்தி, மாற இன்னும் சாப்பிடல. அமுதா வேற கல்யாண சாப்பாடெல்லாம் அப்படியே இருக்குக்கா, வந்து எடுத்துட்டு போங்கன்னா. அதான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் எடுத்துட்டு வந்து சூடு பண்ணி கொடுக்குறேன். ஆ சரி சரி போயிட்டு வாங்க. வா மகா நீ வா.
இப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
இருக்காதா என்ன? அண்டா சைஸ்ல இருக்கக்கூடிய உன் மண்டையை தூக்கிட்டு வந்து என் கால்ல வச்சு என் கால்ல ரெண்டா பொழக்க வைக்கிறியே, சந்தோஷமா இருக்காதா என்ன உனக்கு?
குழம்பு ஆயிடுச்சு. பிள்ளைங்க ரெண்டும் பசியோட இருக்குங்க. சின்னவளே சின்னவளே, சந்தியா
போ, அம்மா கூப்பிடுறாங்க.
சந்தியா. சொல்லுங்கம்மா. அங்க பாரு தட்டெல்லாம் இருக்கு, எடுத்துட்டு போ. குண்டான்ல தண்ணி மோந்து வை, நான் அதெல்லாம் எடுத்துட்டு வரேன். குழம்பு வச்சிட்டீங்களாம்மா? குழம்பெல்லாம் வச்சாச்சு, போ எடுத்துட்டு போ. அம்மா அம்மா தட்டெல்லாம் வேணாம்மா. தட்டுல சாப்பிடாம வேற எதுல சாப்பிட போற? அம்மா தாச்சில சாப்பாடு போட்டு கிண்டி கொடுங்கம்மா, அது சாப்பிட்டு எத்தனை நாள் ஆயிப்போச்சு. ஏண்டி அதுல குழம்பு நிறைய இருக்குடி. அம்மா அதை மட்டும் ஒரு குண்டான்ல வலிச்சு வச்சுட்டு போட்டு கொடுமா, ரொம்ப நாள் ஆச்சுமா. சரி சரி எடுத்துட்டு வரேன் போ. ஐயா சாலி, தட்டு எடுத்துட்டு போறதுக்கு அம்மனிக்கு அந்த வழி, அதனால தான் இதை சொல்லிட்டு போறேன். டே கொத்தவரங்கா, இப்படியே நீ மட்டும் பேசிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, அப்படியே தொடையில கடிச்சு வச்சிருவேன்.
ஆத்தி, நானே 2 எலும்பு 4 கிலோ சதைய வச்சு சுத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி இப்படி பண்ணிடாதம்மா, உனக்கு கறி கூட வாங்கிட்டு வந்து போடுறேன். என் பிள்ளைங்களை இப்படி பார்த்து எம்பிட்டு நாள் ஆகி போச்சு. ரெண்டுங்களும் இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும்.
நீங்களும் வந்துட்டீங்களா? சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஐ சோறு டக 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 டக.
அம்மா, எனக்கு பிடிச்ச தாச்சு சோறாமா.
ஆமாய்யா. அம்மா அம்மா எனக்கு தாம்மா ஃபர்ஸ்ட், எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
அம்மா, எனக்கு தாம்மா முதல்ல கொடுக்கணும்.
அம்மா நான் தானே இவனை கூட்டிட்டு வந்தேன், எனக்கு தான் வேணும்.
அம்மா, நான் தாம்மா இத்தனை நாளா சாப்பிடவே இல்லை, எனக்கு தான் நீங்க கொடுக்கணும்.
ஐய பாத்தீங்களாங்க, ரெண்டு பேரும் வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, முதல்ல பெரியவனுக்கு கொடு.
அப்பா நான் தான் அம்மா கிட்ட தாச்சு சோறு கேட்டேன்.
சரிம்மா, அண்ணே சாப்பிட்டுட்டோம், அதுக்கப்புறம் நீ சாப்பிடு.
இந்தாயா சாப்பிடு. அம்மா போதுமா, அவனுக்கு கொடுத்தது எனக்கு கொடுங்கம்மா. சரி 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 இருக்குது, அவசரப்படாத, சாப்பிடு.
அம்மா கைய பார்த்து வச்சுக்கோங்கம்மா, அவ கையையும் சேர்த்து சாப்பிட்டுருவா நல்லா இருக்குன்னு.
அம்மா அவன் எப்படி சொல்றான்னு பாருங்கம்மா. ஐயே அமைதியா எரியா. என்னங்க இந்தாங்க.
பிள்ளைங்களுக்கு கொடு முதல்ல, பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அட இந்தாங்க சாப்பிடுங்க.
கண்மணி, கூட குறைச்சல் இருந்தாலும் அனுசரிச்சு நடந்துக்கணும். ம். சரி. இந்நேரத்துக்கு என் அண்ணி மட்டும் உசுரோட இருந்திருந்தா உன்னை தங்கம் தங்கமா தாங்கியிருப்பாங்க. இப்படியாப்பட்ட விசேஷம் நடக்குதுன்னு நினைச்சா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த குடுப்பனை கிடைக்கல, எனக்கு இந்த குடுப்பனை கிடைச்சிருக்கு. என் மவளை நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன்ற சந்தோஷம் எனக்கு இருக்கு. அப்பாவை பற்றி உனக்கே தெரியும், உன் மேலே அம்புட்டு உசுரை வச்சிருக்காரு. தாத்தா என்னைக்குமே உனக்கு துணையா இருப்பாரு, சரியா?
அமுதா, அலங்காரம் பண்ணிட்டியா? ஆ, எல்லாமே முடிச்சாச்சுக்கா. அழகு பெத்த தங்கம். என் மருமவளை பார்க்கும்போது அம்பட்டு கண்ணு வேணும். எமாடி, பால் காய்ச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் குடிங்க. ஆ சரிங்கம்மா. ஏக்கா, எங்கக்கா கதிரு? ஆளையே காணோம். கல்யாணத்துக்கு எம்பிட்டு வரவு செலவானுச்சுன்னு சொல்லி கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா வெளியே. அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கிறது, இன்னைக்கு என்ன அவசரம்? இந்த நான் போய் சொல்லி கூட்டிட்டு வாரேன். அவர் இங்க வர சொல்லிட்டு நீங்க வாங்க, அங்க நம்ம வீட்டுல நம்மளாம் படுத்துக்கலாம். ஆ சரி அமுதா. அம்மா நீங்களும் போறீங்களா? அம்மா நீங்களும் இங்க இருங்கம்மா. இங்க இருக்கிறதா? எம்மாடி, நான் காலையில வந்துருவேம்மா. உங்க அம்மாவை நான் தூக்கிட்டுலாம் போகல, அங்க நம்ம வீட்டில தான் இருப்பாங்க. சரியா? நீங்க ரெண்டு பேரும் இருங்க.
மச்சி, பந்தலுக்கு மட்டும் பார்த்தேன்னு வச்சுக்கவே 10,000 5,000 ரூபா முன்பணம் கொடுத்துருக்கு. அவங்க வீட்டுக்கும் சேர்த்து போட்டிருக்கிறதுனால ஆளுக்கு பாதி பாதியா அவங்க கிட்ட 5,000 வாங்கிக்கலாமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா. கல்யாணத்துக்கே அம்புட்டு சிரமப்பட்டாங்க ஒரு காசு புரட்டுறதுக்கு. இதுல எந்த செலவெல்லாம் வேற அவங்க தலையில ஏத்துறதா? அதெல்லாம் நம்மளே கொடுத்துக்கலாம்.
ஏய் மச்சி, எல்லாமே ஓன் தலையிலே போட்டுக்கிட்டீன்னா அப்புறம் பின்னாடி ரொம்ப கஷ்டம்டா.
இங்க பாருடா, கண்மணிக்கு அப்பாவும் அம்மாவும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோவே, அவங்களுக்கு தேவையானதை எல்லாமே அவங்களே பாத்துருவாங்க. ஆனா கண்மணிக்கு அந்த மாதிரி இல்லையேடா. எல்லாமே அத்தை மாமா அப்புறம் தாத்தா இவங்க தான் எல்லாமே பாக்குறாங்க. அதுவே பெரிய விஷயம்டா. இந்த சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம கணக்கு பார்த்து வசூலிக்கிறதுன்றது ரொம்ப தப்பு. அதெல்லாம் நம்மளே பாத்துக்கலாம்.
டேய், கறிக்கடைக்காரருக்கு 10,000 ரூபா கணக்கு. நம்ம இதில் 7,500 ரூபா கொடுத்தாச்சு, இன்னும் 2,500 ரூபா தரணும்.
அதெல்லாம் நாளைக்கு தந்துடலாம் மச்சி. இன்னும் இப்ப நம்ம வேற யார் யாருக்கெல்லாம் தர வேண்டியது இருக்கு?
டேய், இவ்வளோ செலவு வந்திருக்கு, காசுக்கெல்லாம் என்ன பண்ற?
விடுமச்சி, அது ஒரு 3 மாசம் சேலரி இருக்கு. அதுவும் இல்லாம கர்னல் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பாத்துக்கலாம், பிரச்சனை இல்ல.
இங்கே பாரு மச்சி, ரொம்ப அதிகமாக செலவெழுத்து போட்டுக்காத. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு டாக்டர் வேற, நம்ம வீட்டில் இங்கே விறவெடுப்பு அது இதுன்னு. அதனால வீட்டுக்கு தேவையான முதல்ல பொருளை வாங்கி போடு. ஏன்னா அவங்க வீட்லேயும் கஷ்டப்பட்ட பொண்ணு இங்கே வந்தாலாவது சந்தோஷமா இருக்கட்டும்.
ஏ அதெல்லாம் யோசிக்காம இருப்பேனாடா. அதான் சிலிண்டருக்கு எழுதி கொடுத்துருக்கேன். அது எப்படியும் இந்த 1 வீக்ல வந்துடும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு அதெல்லாம் பேசியிருக்கேன். பார்ப்போம். செலவு போக மீதி எவ்வளவு அமௌண்ட் வருதோ அதை பொறுத்து வாங்கி போட்டுக்கலாம்.
நீ சொல்றதா மச்சி சரி. நான் அவசரப்பட்டு ஒரு வேலை வெட்டி இல்லாம காவியாவை கல்யாணம் பண்ணி அவ அவங்க வீட்லயே ரொம்ப கஷ்டப்பட்டா, எதுவுமே இல்லாம. என்கிட்ட எல்லாமே இருக்கும், நான் எப்படி அவளை காப்பாத்திருவேன்ற ஒரு நம்பிக்கையில வந்தா. ஆனா விதி விளையாட்டா இல்ல என்ன சதியா என்னமோ தெரியல, அவளுக்கு என்னால எதுவுமே செய்ய முடியல. ஆனா நீ மட்டும் அந்த மாதிரி இருந்துடாதடா. கண்மணிக்கு என்ன வேணுமோ செய்யு, நாங்க எல்லாரும் உனக்கு ஹெல்ப் பண்றோம்.
ஐயா, கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தாச்சா இன்னும் இருக்கா?
பார்த்துட்டே இருக்கோமா. சொல்லுங்கம்மா.
மணி ஆகி போச்சியா, உள்ள போ. பாவம் கண்மணி தனியா இருக்கு.
அம்மா நீங்க இருக்கீங்களாம்மா, போய் துணைக்கிறங்கம்மா. நாங்க தான் பேசிட்டு இருக்கோம்ல.
ஐயோ கூறு கட்டவனே, போடா. இதெல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம். எப்பா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்களும் போய் படுங்க போங்க.
ஏமா இதெல்லாம் முடிச்சு கணக்கு வழக்கு பார்த்து அதுக்கு அதுக்கான காசை தனித்தனியா எடுத்து வைக்கணுமா? இல்லைன்னா காலங்கத்துல விடிஞ்சோடனே கடன்காரங்க வந்து நிப்பாங்க. அது நமக்கு எவ்வளவு கஷ்டம்.
சொன்னா நீ புரிஞ்சுக்க மாட்ட. நானும் இப்ப அமுதாக்கா வீட்டுக்கு போறேன். நீ தான் இங்க இருந்து பாத்துக்கணும் கண்மணின்னு சொன்னா சும்மா புரிஞ்சுக்காம பேசுவ.
ஏமா இங்கே படுங்கம்மா.
அட போடா அங்கிட்டு.
மச்சி, டே மச்சி, நாங்க கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. காலையில வந்து கணக்கு வழக்கு பார்க்கலாம். நீ இப்போ உள்ள போ, கண்மணி சிஸ்டர் உனக்காக காத்துட்டு இருப்பாங்க. போ மச்சி, போ மச்சி.
டேய் இது எழுதிட்டு போங்கடா.
டேய் போடா.
என் கண்ணே என் மணியே செந்தேனே வாமுத்தே என் உயிருக்குள் பேரை வைத்தாய்.
ஐய, கைய விடுங்கங்க. அம்மா அத்தை எதுவும் பார்த்தாங்கன்னா ஒரு மாதிரி ஆகி போயிடும்.
அட அதுக்குன்னு என் மனைவி கூட ஆடக்கூட கூடாதா?
ஐயோ கைய விடுங்கங்க, புள்ள இருக்குது.
அம்மா அக்கா,
ஏங்க கைய விடுங்க, சந்தோஷம் வந்துட்டான்.
என்னக்கா டான்ஸ் ஆடிட்டு இருந்தீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. எங்க நீ மட்டும் வந்திருக்க, மகா எங்க?
விசேஷம் நல்லபடியா முடிஞ்சுதாயா?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுமா. அம்மா மகா மாமா வீட்டுல இருக்கா.
மாமா வீட்லயா?
அதான் லிங்கம் மாமா வீட்டுலதான். பத்திரகாளியத்தை விடவே இல்லை, இருந்துட்டு தான் போகணும் அப்படின்னாங்க. சரி மகாவும் தான் மாமாவை பார்க்கணும்னு ஆசைப்படுறாள், அதான் இருக்கட்டும்ன்ட்டு வந்தேன்.
ஏயா அப்படின்னா நீ இருந்துட்டு வர வேண்டியதானே?
இல்ல அங்க மகா போட்டுக்கிறதுக்கு துணி எதுவும் இல்ல, அதான் ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு போவோம், காலையில ரெண்டு பேர் கிளம்பி வந்துடலாம்னு சொன்னாங்க. அதான் சரி எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏண்டா இத்தனை மாசம் கழிச்சு இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு போயிருக்கா, உடனே கூட்டிட்டு வரணுமா? அவளும் இருந்துட்டு வரட்டும், சரியா?
நான் என்ன இருக்க வேணா அக்கா சொல்றேன், இருந்துட்டு வான்னு சொல்றேன். ஆனா மகா தான் கேட்க மாட்டேங்கிறாங்க.
மகா அப்படிதான் சொல்லும். இரு, நான் ஒரு 3 நாளைக்கு துணி எடுத்து வைக்கிறேன், இருந்துட்டு வரட்டும். ஒன்னும் அவசரம் இல்லை, பொறுமையா இருந்துட்டு வரட்டும்னு சொல்லு.
சரிம்மா, சரி போயிட்டு வரேன்.
சரியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் அபிநயா அபினேஷ், ஷாஹி, சங்கீதா. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது கந்தன் செல்வி, சரவணன், கார்த்திக், மகாலட்சுமி. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் பேச்சுமுத்து, முத்துலட்சுமி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.